எதை சாப்பிட்டால் நமக்கு நோய் வராதோ அதை நாம் வந்து சாப்பிட மாட்டேங்கிறோம். எதை சாப்பிட்டா நோய் வருமோ அதை சாப்பிட்றோம். அப்போது ஏதாவது ஒன்றை தான் சாப்பிட முடியும். எதை சாப்பிட வேண்டும்? நோயை தராத உணவுகளை சாப்பிடணும், அதை சாப்பிடணும். அல்லது நோயை தருகிற அல்லது நோயை தருகிற உணவுகளை சாப்பிடணும். ரெண்டில் ஏதாவது ஒன்றை தான் சாப்பிட முடியும். ரெண்டையுமே சாப்பிட முடியாது. ரெண்டையுமே நீ சாப்பிட முடியாது. ஒன்றுக்கு ஒன்று எதிரி. நோயை தருகிற உணவுகளுக்கு நோயை தராத உணவுகள் வந்து எதிரி. மனுஷங்க ம மனுஷங்க சா எதை சாப்பிட்டா நோய் வராதோ அந்த உணவுகளுக்கு எது எதிரினா, எதை சாப்பிட்டா நோய் வருமோ அந்த உணவுகள் தான் எதிரி. நம்ம ரெண்டையுமே சாப்பிட முடியாது. நீங்கள் வந்து உங்களுடைய நண்பர்கள்ட்டே நீங்கள் பழகுவீங்க, உங்களுடைய எதிரிகள்கிட்ட நீங்கள் பழக மாட்டீங்க. உங்கள் உங்களுடைய நண்பர்கள்ட்ட தான் நீங்கள் பழகுவீங்க. உங்களுடைய எதிரிகள்கிட்ட நீங்கள் பழகுனீங்கன்னா அழிவு தான் வந்து சேரும். அதனால் நாம் ஏன் வந்து இந்த இதெல்லாம் சாப்பிட்றதில்ல? மூலிகைகள், கீரைகள், காய்கறிகள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் இதெல்லாம் ஏன் நம்ம சாப்பிட்றதில்ல அப்படின்னா, நம்ம நம்ம நம்மளை வந்து தடுக்கிறது எதுனாக்கா, நம்ம நம்ம இந்த மாமிசம், மீன், முட்டை, பால், தானியங்கள், இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதை சாப்பிட்றதுனால தான் நம்மளால் அதை சாப்பிட மாட்டேங்கிறோம். அதை சாப்பிடணுங்கிற ஆசையே வர மாட்டேங்குது. இதை சா இந்த மாதிரி மீன், முட்டை, பால், மாமிசம், தானியங்கள் இதை சாப்பிட்றதுனால தான் இந்த காய்கறிகள், கீரைகள், கீ கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள் அதெல்லாம் நம்ம சாப்பிட மாட்டேங்கிறோம். நம்முடைய ஆசை எல்லாமே இங்கே திருப்பி விட்ட நம்முடைய ஆசையை திருப்பி விட்டுறோம், இந்த பக்கமாக திருப்பி விட்டுறோம். மீனும், பால், முட்டை, தயிர், வெண்ணெய், அரிசி, கோதுமை, கேழ்வரகு இந்த மாதிரி திருப்பி விட்டுறோம். அதனால தான் நம்மளால் வந்து வந்து நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிட முடியல, கீரைகளை சாப்பிட முடியல, கிழங்குகளை, பயிர்களை, பருப்பு வகைகளை எல்லாம் நம்மளால் சாப்பிட முடியல, கடலைகளை சாப்பிட முடியல. கொஞ்சமாச்சும் கொஞ்சமாக தான் சாப்பிட்டுக்கிறோம். ஆனால் நிறைய எதை சாப்பிட்றோம்? இந்த மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், இட்லி, பூரி, பொங்கல், தோசை இந்த மாதிரி தானிய உணவுகள், மாமிசம், மீன், முட்டை, பால் உணவுகளை தான் சாப்பிட்டுட்ருக்கோம். அதனால் நம்ம எதை நம்ம வந்து அப்போ நம்ம நிறைய எதை சாப்பிட்றோம்? ஒரு தொண்ணூறு சதவீதம் எண்பது சதவீதத்துக்கு மேலே இந்த தானிய உணவு, சோறு, அது மாதிரி சோறு, பூரி, பொங்கல், தோசை, அது மீன், முட்டை, பால் இந்த மாதிரி உணவுகளை தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். இதெல்லாம் நோயை தருகிற உணவுகள். நம்ம வெறும் பத்து, பதினஞ்சு, இருபது சதவீதம் தான் நோயை தராத தராத காய்கறிகள், கீரைகள், கிழங்குகளை சாப்பிட்டுட்ருக்கோம். கிழங்குகள், பயிர்கள், பருப்புகளை சாப்பிட்டுட்ருக்கோம். அப்போது நம்ம வந்து நூறு சதவீதம் நோய்களை தராத உணவுகளை சாப்பிடணும் அப்படின்னா நோய்களை தருகிற உணவுகளை நூறு சதவீதம் கைவிட வேண்டும். எது நோய்களை தருமோ அந்த உணவுகளை நூறு சதவீதம் கைவிட்டுறணும். அப்படியே நம்ம கைவிட்டுறணும், அதை சாப்பிடவே கூடாது. எதை சாப்பிடக்கூடாது? இந்த மீன், முட்டை, பால், இயற்கை உணவுகளான இந்த தயிர், மோர், வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. தானியங்கள், மாமிசம், மீன், முட்டை, பால் உணவுகளை சாப்பிடவே கூடாது. அதை சாப்பிட்றத நீ கைவிட்டாதான் நீ அந்த பக்கம் போகவே கூடாதுன்னு சொல்லி ஒரு வேலியை போட்டுறணும், ஒரு கட்டுப்பாடை விதிச்சிடணும். அதான் உணவு கட்டுப்பாடு. நீ அந்த உணவுகளை சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு கடிவாளம் போட்டுடணும். அப்போ தான் நீ என்ன பண்ணுவ? உன் கண்களுக்கு தெரிகிற, உன் கண்களுக்கு தெ உனக்கு முன்னாடி இருக்கிற உன் மனித உணவுகள், காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள்லாம் இருக்குல்ல, அது உன் கண்ணுக்கு தெரியணும். அதைத்தான் நீ சாப்பிட்ணுன்னு உனக்கு நீயே ஒரு கட்டுப்பாடை போடு. அப்போ தான் நீ அதை சாப்பிடுவ.
இதையும் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னு வச்சுக்கேன், மாமிசத்தையும் சாப்பிட்டுக்கிறேன், த இட்லியும் சாப்பிட்டுக்கிறேன், பூரியும் சாப்பிட்டுக்கிறேன், பொங்கலையும் சாப்பிட்டுக்கிறேன், நான் இதையும் சாப்பிட்டுக்கிறேன், அப்படியே பழங்களையும் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னா பழத்தை நீ கொஞ்சம் தான் சாப்பிடுவ, காய்கறியை நீ கொஞ்சமாக தான் சாப்பிடுவ. அதனால் உனக்கு ஒரு ஒரு கடிவாளத்தை போட்டுக்கோ, ஒரு கட்டுப்பாட்டை விதிச்சுக்கோ. அந்த பக்கமே போகக்கூடாது, அந்த மாமிசம் பக்கமே போகக்கூடாது, அந்த மீன் மீன்களே சாப்பிடக்கூடாது, பால், மோர், தயிர், வெண்ணெய் எடுத்துக்கவே கூடாது, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, தானிய உணவுகளை சாப்பிடவே கூடாதுன்னு ஒரு அந்த கதவை அடைச்சிரு. அந்த அந்த கதவை நீ அடைச்சிரு, அந்த வீட்டுக்கு நீ போவாத, உன் வீட்டில் மட்டுமே இரு, அடுத்த வீட்டுக்கு போவாத அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுப்பாடு. அப்போ தான் மனுஷங்க என்ன பண்ணுவாங்க, வேறு வழியே இல்லாமல் அந்த கட்டுப்பாடுகள் தான் மனுஷங்களுக்கு ஒரு கடிவாளமாக மாறி வேறு வழியே இல்லாமல் அப்போ தான் அந்த கீரைகள், கிழங்குகள், பழங்கள், காய்கறிகள் இதை சாப்பிடுவாங்க. கடலைகள், பயிர்கள், பருப்புகள், தேன் இதை சாப்பிடுவாங்க. நீ அங்கேயும் சாப்பிட்டுட்டு இங்கேயும் சாப்பிட்டுட்டு சேத்துல ஒரு கால் அப்படின்னு சொல்லுவாங்களே, அங்கேயும் ஒரு கால் இங்கேயும் ஒரு கால். நீ வந்து உன் மனைவியை மட்டும்தான் நீ நேசிக்கணும், அல்லது உன் கணவனை மட்டும்தான் நேசிக்கணும். அங்கே ஒருத்தன் கூட கள்ள தொடர்பு வச்சுக்கிட்டு இங்கே உன் மனைவி கூடயும், அங்கே ஒருத்தி கூட உனக்கு ஒரு கள்ள தொடர்பு, இங்கே உன் மனைவி கூடயும் ஒரு தொடர்பு அப்படின்னா நீ எங்கே போவ? கள்ள தொடர்பு தான் உன்னை இழுத்துக்கிட்டு போகும். இன்னும் புதுசாக கள்ள தொடர்பு, உன் மனைவி உனக்கு அருமை தெரியாது. அதனால் நீ வந்து உனக்கு ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கணும், மனைவிக்கு உண்மையாக இருக்கணும். அப்படின்னா தான் உன் மனைவி உனக்கு உயர்வாக தெரிவாளே தவிர, நான் சும்மா இது வாரத்தில் ஒரு நாள் தானே, அந்த வாரத்தில் ஒரு நாள் என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, தாய்லாந்துக்கு ஒரு ரெண்டு நாள் ட்ரிப் போயிட்டு வந்துடுறேன், அங்கே வந்து நல்லா மசாஜ் பண்ணுறாங்க பொண்ணுங்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் அப்படி நீ போனோன்னா அப்படி தான் நீ போயிட்டே இருப்ப. புதுசு புதுசாக உன்னை இழுத்துட்டு போகிறதுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் அந்த கள்ள தொடர்பில் தவறான பாலியல் உறவுல உனக்கு வரும். அதனால் நீ உனக்குள்ள ஒரு கடிவாளம் போட்டுக்கணும். இதுதான் உன் மனைவி தான் உனக்கு, அவங்களுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு போட்டால் தான் மனைவி அந்த மனைவி என்கிற அந்த உறவு உனக்கு பெரிதாக தெரியும், கணவன் என்கிற உறவு உனக்கு பெரிதாக தெரியும். கணவனுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படிங்கும்போது அந்த உறவு உனக்கு பெருசாக, அவங்ககிட்ட நீ நிறைய நேரம் செலவழிப்ப, அவங்களுடைய அன்பு உனக்கு பெருசாக தெரியும். நீ உண்மையாக இல்லை அப்படின்னா நீ என்ன பண்ண, மனித உணவுகளை விட்டுட்டு மாமிசம் தான் எனக்கு பிடிக்குது, மாமிசத்தை ஒரு நாள் தானே சாப்பிட்டுக்கிறேன், வாரத்தில் ஒரு நாள் தானே அப்படின்னு நீ பா பால் வந்து சும்மா ஒரு டம்ளர் தானே, நெய் கொஞ்சோல தானே, ஒரு கி ஒரு கரண்டி தானே விட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு ரெண்டே ரெண்டு இட்லி தானே, ஒரு மூணு பூரி தானேப்பா, அது ஒரு கிலோ கிழங்கு வச்சு நான் சாப்பிட்டு போகிறேனே, இதில் என்ன கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி நீ வந்து ஒரு பானையில் ஒரு சின்னதோண்டு ஓட்டை தானே, ஒரு ஓட்டை தானேப்பா போடுறேன் அப்படின்னு ஒரு பானை நிறைய தண்ணி இருக்குது, ஒரு சின்னதாக ரெண்டு ஓட்டை போட்டாலே போதும், அத்தனை தண்ணி அந்த ஓட்டையில் வழிஞ்சு கசிஞ்சு போயிடும். அதே மாதிரி தான் நம்ம கட்டுப்பாடுன்னா உண்மையாக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம ஒரு அது ஒரு ஒரு வாய்க்காலில் தண்ணி ஒரு ஒரு வழி பாதையில் ஓடிச்சுன்னா நிறைய தண்ணி வரும், அதுவே பல வழியாக பிரித்து போச்சுன்னா தண்ணி வரத்து குறைஞ்சி போயிடும். அது மாதிரி நம்ம வந்து நமக்கு எதுவோ அது அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே நிற்கணும். அப்போ தான் நம்ம அதை சாப்பிடுவோம். நம்ம ஏன் மனுஷங்க வந்து நோய்களை தராத உணவுகள் எல்லாத்துக்குமே தெரியுது. இதை சாப்பிட்டா நோய் வராதுன்னு தெரியுது. இந்தந்த உணவுகளை சாப்பிட்டா நமக்கு நோய் வராதுன்னு தெரியுது. காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள் இதெல்லாம் சாப்பிட்டா நமக்கு நோய் வராது, தானியத்தை சாப்பிட்டா நோய் வரும் அப்படின்னு இங்கே நிறைய நிரூபணம் ஆயிருக்கு. வீட்டுக்கு வீடு நோய் மனுஷங்களுக்கு தெரியுது. ஆனால் நான் வா நாக்கை கட்டுப்படுத்த முடியல. நாக்கு அந்த உணவு கட்டுப்பாடு என்பது இல்லை. அப்போ அதனால் என்ன பண்ணணும், கொஞ்சோண்டு ஒரு நாள் தானே டீ குடிச்சிக்கிறேன் அந்த மாதிரி பரிதாபமே பார்க்கக்கூடாது. ஒரு நாள் டீ குடிச்சிக்க, ஒரே வேளை வெளியில் போகிறோம், ஏதோ ஒரு வேளை மாதிரி தான் டீ குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி குடிச்சிப்போம் நாளையிலேருந்து, அந்த மாதிரி தயவுதாட்சினே பார்க்கக்கூடாது. ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைப்பிடிக்கணும். தயவுதாட்சினே இல்லாமல் ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சி எக்காரணம் கொண்டு மீனை சாப்பிடக்கூடாது, பாலை சாப்பிடக்கூடாது, பால் சார்ந்த உணவுகளை சாப்பிடவே கூடாது, தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிடவே கூடாது, எக்காரணம் கொண்டு சாப்பிடவே கூடாது அப்படின்னு ஒரு உறுதியான கட்டுப்பாட்டை விதிச்சா மட்டும்தான் நீ உடலுக்கு நன்மை தருகிற, உடலுக்கு நோயை தராத உணவுகளை உன்னால் சாப்பிட முடியும். ஏன்னா வந்து இந்த மாமிசம், மீன், முட்டை, இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் ரொம்ப சுவை நிறைந்தது. அது ஒன்று ஒன்று நீ அதை நோக்கி போயிட்டனாக்கா உனக்கு இந்த காய்கறிகள், கீரைகள்லாம் உனக்கு பெருசாக தெரியாது. இந்த மூலிகைகள், பயிர்கள், பருப்புகள் இதெல்லாம் உனக்கு பெருசாக தெரியாது. நீ இட்லி, பூரி, பொங்கல், தோசை, மாமிசம், முட்டை, பால், தயிர், மோர், இது வெண்ணெய், நெய் இதில் நீ போயிட்டனாக்கா, பிரியாணி இதெல்லாம் போயிட்டனாக்கா உனக்கு இந்த கீரைகள், கிழங்குகள், பழங்கள் இதெல்லாம் உனக்கு பெருசாக தெரியாது. அதனால் ஏன் இப்போ ஆனால் இதுதான் பெருசு. எது பெருசு அப்படின்னா மனித உணவுகளான அந்த காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள், பருப்பு இதுதான் பெருசு, பெரிய உணவு. இதுதான் உனக்கு நோயை தராது, இதுதான் ஆரோக்கியம் தருகிற உணவு. ஆனால் இதை இதை நோக்கி ஏன் உன்னால் போக முடியலன்னா, உன்னை நீ வந்து இன்னொன்றுக்கு அடிமையாக கிடக்கிற, இன்னொன்றுக்கு உன்னை அடிமைப்படுத்துகிற அந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசைக்கு அடிமையாக கிடக்கிற. அது சுவை அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை நோக்கி போயிட்ட. அதனால் அதில் இருக்கிற ஆர்வத்தை ஒரு தடை போட்டுரு, முற்றிலும் தடை போட்டு விடு. முற்றிலும் தடை போடாமல் நீ இந்த இடத்துக்கு போக முடியாது, நல்ல விஷயத்தை நோக்கி போக முடியாது. கெட்ட பழக்கத்தை கடைபிடிச்சிக்கிட்டு நல்ல பழக்கத்தை எப்படி கடைபிடிக்க முடியாதோ, கெட்ட பழக்கம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. கொஞ்சம் கூட உங்களுக்கு கெட்ட பழக்கமே இருக்கக்கூடாது. ஒரு நூறுரூவா மட்டும் லஞ்சம் வாங்கிக்கிறேன், நூறுரூவா மட்டும் திருடிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் ஒரு ரூபா கூட திருடக்கூடாது, ஒரு குண்டூசியை கூட நீ திருடக்கூடாது. திருடணுங்கிற அந்த எண்ணம் வரவே கூடாது உனக்கு. அந்த எண்ணம் தான் அதில் வந்து பெருசு. திருடணுங்கிற அந்த எண்ணம் இருக்குது பாருங்கள். ஒரு ரூபா, நூறு ரூபா தானே, நான் நூறுரூவா தானேங்க வாங்குறேன், எனக்கு என்ன ஆயிரம் ரூபாயை தரப்போகிறாங்க, எனக்கு என்ன அஞ்சாயிரம் ரூபாயை தரப்போகிறாங்க, அவன் லட்சக்கணக்கில் வாங்குறான். நான் பார்க்குற வேலையில் எனக்கு கிடைக்கிறதோ ஒரு அஞ்சோ பத்தோ தான். நான் ஐநூறுரூவா கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க. நான் அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் கேட்பேன், ஐம்பது ரூபா தான் கேட்பேன், அதைத்தான் அவங்க கொடுப்பாங்க. இதை நான் வாங்கக்கூடாதா அப்படின்னு நீ நினச்சா அதிலே தான் நீ தீவிரமாக போயிட்டே இருப்ப. நேர்மையாக ஒரு நாளுமே இருக்க மாட்டே. நேர்மையாக இருக்கணும்னு நினச்சிட்டேன்னா ஒரு ரூபா கூட அந்த நேர்மைக்கு, நேர்மையாக இருக்கணுங்கிற அந்த எண்ணத்துக்கு எதிரானது தான். அதனால் ஒரு ரூபா கூட வாங்கக்கூடாது. அது மாதிரி தான் ஒரு உணவு கட்டுப்பாடு இருக்குல்ல, நோய் நோய்களை தராத உணவுகள் நமக்கு ஒரு சைடில் இருக்குது, நோய்களை தருகிற உணவுகள் இன்னொரு சைடில் இருக்குது, இன்னொரு பக்கம் இருக்குது.
க இந்த பால், முட்டை, தயிர், தானிய உணவுகள்லாம் நோய்களை தரக்கூடியது. இன்னொரு பக்கம் காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், மூ மூலிகைகள் இதெல்லாம் இன்னொரு பக்கம். தேன் இதெல்லாம் மூ இன்னொரு பக்கம், கடலைகள்லாம் இன்னொரு பக்கம் இருக்குது. அது ரெண்டு பக்கம் ஒவ்வொரு உணவு. இங்கே இங்கே நோய்களை தருகிற உணவுகள், அங்கே வந்து ஆரோக்கியத்தை தருகிற உணவுகள். அப்போ நீ நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிட முடியாது. இதை சாப்பிட்டா இதைத்தான் சாப்பிட முடியும், இதை நோக்கி தான் போவேன். நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டேன்னா அதைத்தான் நீ சாப்பிட்டுட்டே இருப்ப. ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளோட அருமை உனக்கு தெரியாது. அதே மாதிரி அப்போது வந்து நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, உனக்கு என்ன தேவை? ஆரோக்கியம் தான் தானே தேவை. அப்போ நோய்களை தருகிற உணவுகளுக்கு முற்றிலும் உன்னிடத்தில் ஒரு தடை விதித்து விடு. அதை நீ சாப்பிடவே கூடாது, ஒன்று கூட சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் கூட எடுத்துக்கக்கூடாது, கொஞ்சோண்டு கூட எடுத்து கொஞ்சோண்டு கூட எடுத்துக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நோய்களை தருகிற உணவுகளுக்கு முற்றிலும் தடை விதித்து விட்டு நீ என்ன பண்ணணும், உன்னுடைய கவனத்தை முழுக்க முழுக்க இந்த ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை திருப்பிடு. அப்போ தான் உன்னால் அந்த உணவுகளை சாப்பிட முடியும். ஆரோக்கியத்தை தருகிற உணவுகள் இங்கே நிறைய இருக்குது, நிறைய வழிகள் இருக்குது. உடம்புக்கு ஆரோக்கியம் ஏற்படுத்திக்கணுமா, அதற்கான வழிகள் ஆயிரக்கணக்கில் இருக்குது, கோடி கணக்கில் இருக்குது. ஆனால் அதை நம்ம கண்முன் கண்ணிலிருந்து மறைக்கக்கூடியது எதுனாக்கா இந்த மாதிரி போதை உணவுகள். இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் இருக்கலாம், இதெல்லாம் போதை உணவுகள். இந்த மாமிசம், மீன், முட்டை, பால் உணவுலாம் இதெல்லாம் போதை உணவுகள். இந்த போதை தான் நம்ம கண்ணை மறைக்குது. ஆரோக்கியம் தருகிற, நமக்கு ஆரோக்கியமாக வாழ்வதற்கு ஒரு வழி இருக்குது. உடல் வெறும் உணவுகள் அல்ல, உணவுகளும் ஒரு வழி தான். அது மாதிரி உடற்பயிற்சி செய்யலாம். நம்ம அதெல்லாம் பண்ணுறதில்ல. நம்ம சோம்பேறியாக இருக்கிற அதுதான் நமக்கு பிடிச்சிருக்கு. உடற்பயிற்சி செய்கிறதுக்கு நமக்கு பிடிக்கல, நல்ல உணவுகளை சாப்பிட நமக்கு பிடிக்கல. காரணம் என்ன, சோம்பேறியாக வாழ்கிறோம். இந்த சோம்பேறித்தனமான உணவுகள், போதை உணவுகள் இருக்குல்ல, அது நம்ம சோம்பேறியாக்கும். நல்ல விஷயம், நல்ல க நல்ல பண்புகளை, நல்ல செயல்களை செய்ய விடாது இந்த சோம்பு சோம்பேறித்தனமான இந்த சோம்பேறி உணவுகள், சோம்பேறியாக்குகிற உணவுகள், இந்த போதை உணவுகள் இருக்குது பாருங்கள். இட்லி, பூரி, தானிய உணவுகள், மாமிசம், மீன், முட்டை, பால் உணவுகள் வந்து நல்ல செயல்களை செய்ய விடாது, உடற்பயிற்சியை செய்யவே விடாது. நீங்கள் எங்கேயா பாருங்கள், பெரும்பாலானவங்க ஏன் உடற்பயிற்சி செய்கிறது இல்லைன்னா, இவங்க இவங்க சாப்பிட்றது இட்லி, பூரி, பொங்கல், தோசை, ஐஸ்கிரீம், நூடுல்ஸு, பழைய சாதம், பரோட்டா, பிரியாணி, இதை சாப்பிட்றாங்க. மாமிசம், மீன், முட்டை, பால் இதை சாப்பிட்றனால தான் இவங்களால் உடற்பயிற்சி செய்ய முடியல. நல்ல பண்பு உங்கள் உடம்புக்கு உங்களால் நல்லதே செய்ய முடியாது, மற்றவங்களுக்கு நல்லது செய்ய மாட்டீங்க. நல்ல ப நல்ல விஷயங்களில் வந்து நீங்கள் ஈடுபடவே மாட்டீங்க. அந்தளவுக்கு உங்களை வந்து மயக்கி வச்சுருக்கு. ஒரு போதைக்கு அடிமையாயிட்டீங்க, போதை உணவுகளுக்கு அடிமையாயிட்டீங்க. சாராயம் குடிக்கிறதுக்கு எப்படி அடிமையாகிறாங்களோ, சிகரெட் பிடிக்கிறதுக்கு அடிமையாகிறாங்களோ, அது மாதிரி இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் திங்கிறதுக்கு நீங்கள் அடிமையாயிட்டீங்க. அது அடிமைத்தனம், போதை. நீங்கள் ஒரு போதை பிரியர், போதை உணவு பிரியர் அப்படி ஆயிட்டீங்க. அப்போ அப்படி இருந்துக்கிட்டு ஒரு போதை பழக்கம் உள்ளவங்ககிட்ட நல்ல பழக்கம் இருக்குமா? அவங்க உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான நடைமுறைகள் அவங்ககிட்ட இருக்குமா? உடற்பயிற்சிலாம் செய்ய மாட்டாங்க போதை பழக்கம் செய்கிறவங்க. அதே மாதிரி தான் மனுஷங்க ஏன் உடற்பயிற்சி பெரும்பாலும் அவங்க செய்கிறது இல்லைன்னா, அவங்க போதைக்கு அடிமையாயிட்டாங்க, உணவு போதைக்கு அடிமையாயிட்டாங்க.
உணவு போதை, அதனால் உணவு போதைக்கு அடிமையானனால இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் உணவு போதை. இந்த போதைக்கு அடிமையானனால படிப்படியாக அவங்க வாழ்க்கை முழுதுமே ஒரு போதையாகவே மாறிடுது. ஆடம்பரமாக வாழணும், பெட்டில் படுத்து தூங்கணும், சொகுசாக வாழணும், அந்த மாதிரி ஒரு போதை, ஆடம்பர போதைக்கு அடிமையாயிடுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அடிமை அடிமைத்தன போதை. வீட்டில் வந்தால் சோம்பேறித்தன போதைக்கு அடிமையாயிடுறாங்க. வீட்டில் வந்தால் ஒரு வேலையும் செய்கிற கிடையாது. பெண்கள்கிட்ட அந்த வேலையை விட்டுறது. வீட்டு வேலைகளை செய்கிறதுக்கு பெண்கள் பெண்கள் என்ன பண்ணுறாங்க, ஆண்கள்கிட்ட வெளியில் உள்ள பணத்தை சம்பாதிக்கிற வேலையை நீ பார்த்துக்கோ அப்படின்னு ஒரு போதை பிரியர்களிடம் ஒரு ஒப்பந்தம் ஒரு ஒப்பந்தம் அதுதான் மனித வாழ்க்கையாக மாறிடுச்சு. அதுதான் கலாச்சாரம் அப்படிங்கிற மாதிரி மாறிப்போச்சு. அந்த மாதிரி நிறைய போதைகளுக்கு அடிமையாயிடுறாங்க. அது அடிமைத்தன போதை. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க. அதுக்கு அப்போது நமக்கு வந்து ஒரே ஒரே விஷயத்தில் தான் நம்ம கவனம் இருக்கணும். எது சரியோ அதை மட்டுமே தான் கடைபிடிக்கணும். அதுக்கு எதிரானது எது? நோயை தருகிற உணவுகளுக்கு எது எதிரானது? இன்னும் ஆரோக்கியத்தை தருகிற உணவுகள் தான் எதிரானது. ஆரோக்கியத்துக்கு எது எதிரி? நோய் எதிரி. நோய்க்கு எது எதிரி? ஆரோக்கியம். அப்படின்னா நோயை தருகிற உணவுகளை நீ கொஞ்சம் கூட எடுத்துக்காத, கட்டுப்பாடாக இரு. ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை மட்டும்தான் எடுத்துக்கணும். அப்போ தான் உன்னால் ஆரோக்கியமாக வாழ முடியும். ஆரோக்கியத்தை தருகிற உணவுகள் இங்கே ஆயிரங்க ஆயிரக்கணக்கில் இருக்குது. அது நம்ம கண்ணுக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது? ஏன் வீட்டுக்கு வீடு நோயாளிகளாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, நம்மளால் வந்து ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை மட்டுமே சாப்பிட முடியல. நம்ம வந்து நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்றோம். அத்தோடு ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை எடுத்துக்கிட்டால் ஆரோக்கியமாக வாழ்ந்துடலாங்கிற ஒரு நப்பாசையில் நாம் இருக்கோம். அது நடக்க மாட்டேங்குது. அதனால் என்றைக்குமே வந்து ஒரு ஒரு வழி பாதையாக இருக்க வேண்டும். பல வழி பாதையாக இருந்தால் நம்மளால் சாத்தியம் இல்லை. ஒரே நோக்கத்துக்காக வாழணும். நமக்கு ஆரோக்கியம்தான் பெருசு அப்படின்னா ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை மட்டும்தான் சாப்பிடணும். ஆரோக்கியத்தை தருகிற உணவுகள் இங்கே ஏராளமாக இருக்குது. ஆனால் நாம் ஏன் அதை சாப்பிட்றது இல்லைன்னா, நம்ம வந்து நமது ஆரோக்கியத்தை கெடுக்கிற, நோய்களை தருகிற போதை உணவுகளுக்கு நாம் அடிமையாயிட்டோம். அந்த அடிமைத்தனம் தான் நமக்கு வந்து ஒரு ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிடுவதற்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. ஆரோக்கியத்தை ஆரோக்கியத்தை தருகிற உணவுகள் அங்கே ஆயிரக்கணக்கில் இருக்குது. நோயை தராத ஆரோக்கியத்தை தருகிற உணவுகள், நோய்களை குணப்படுத்துகிற உணவுகள் இங்கே ஆயிரக்கணக்கில் இருக்குது. ஆனால் அதை சாப்பிட விடாமல் தடுப்பது நம்மக்கிட்ட இருக்கிற நோய்களை தருகிற உணவுகளுக்கு நாம் அடிமையாக இருக்கிறோம் பாருங்கள். அந்த அடிமைத்தனம் தான் ஆரோக்கியத்தை தருகிற நோய்களை குணப்படுத்துகிற உணவுகளை நம்ம சாப்பிட விடாமல் செய்கிறது எதுன்னா, நோய்களை தருகிற உணவுக்கு நம்ம அடிமையாக இருக்கோம் பாருங்கள். அந்த அடிமைத்தனம் தான். ஆரோக்கியத்தை தருகிற உணவுகள் இங்கே ஆயிரக்கணக்கில் இருக்குது. ஆரோக்கியத்தை தருகிற வழிகள் இங்கே ஆயிரக்கணக்கில் இருக்குது. உடற்பயிற்சி செய்யலாம், யோகாசனம் பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், கீரைகள், கிழங்குகள், பழங்கள் எல்லாம் சாப்பிட்டா நோயே வராது. ஆனால் இப்படி நோய்களை தராத வழிகள் ஆயிரக்கணக்கில் இருக்குது. அதை நாம் ஏன் இப்போ அந்த வழியில் நாம் ஏன் போக முடியல? அதை தடுப்பது எது அப்படின்னா, இந்த நோய்களை தருகிற உணவுகள் தான். நோய்களை தருகிற உணவுகள் இருக்குல்ல, நோய்களை தருகிற ஒரு வாழ்க்கை முறை.
ஒரு ஆடம்பரமாக சொகுசாக வாழணுங்கிற ஒரு வாழ்க்கை முறை இருக்குல்ல, அது மாதிரி நோய்களை தருகிற உணவுகள் இருக்குது பாருங்கள். இதுதான் ஆரோக்கியத்தை தருகிற ஒரு வாழ்க்கை முறை. ஒரு உணவுகளை சாப்பிட்றதுக்கு, ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு தடையாக இருக்கிறது. நம்மளை வந்து அந்த வாழ்க்கையை வாழ விட மாட்டேங்குது. ஒரு ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிட விடாமல் தடுக்கிறது எதுனா, நோய்களை தருகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க பாருங்கள், கொண்டாடுறீங்க பாருங்கள், இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் கொண்டாடுறீங்களா, அந்த உணவுகள் தான் ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிட விடாமல் தடுக்கின்ற உணவுகளாக இருக்கிறது. ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிட விடாமல் தடுக்கின்ற உணவுகளை இரு உணவுகளாக இருக்கிறது. நல்லது செய்ய விடாமல் உங்களை தடுக்குது. எது? நீங்கள் சாப்பிட்ற கெட்ட உ உணவுகள் இருக்குது பாருங்கள், இட்லி, பூரி, பொங்கல், மீன், முட்டை, பால், இதெல்லாம் நல்லது, உங்கள் உடம்புக்கு நல்லது செய்கிற உணவுகளை சாப்பிட விடாமல் தடுக்கிற உணவுகள். நல்ல உணவுகளை சாப்பிட்றாத, அந்த பக்கம் போவாத, வா இந்த பக்கம் வா, உன்னை சீக்கிரமாக உன்னை உன்னை குழி தோண்டி புதைச்சி உனக்கு வந்து கல்லை சமாதி கட்டிடுறேன், வா என்கிட்ட வா அப்படின்னு சொல்லி இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் உங்களை இழுத்துக்குது, இழுக்குது, கையை பிடிச்சி தர தரன்னு கூட்டிகிட்டு போகுது.